சோணாடு கொண்ட பாண்டியன் அத்தியாயம் பதிமூன்று. வரமும் வாய்ப்பும். கமல முகம் மலர கோமள கதிரவன் குணவாயிலில் உதயமுத்தம் பதித்து கொண்டிருந்தான். என்ன என்ன இனிக்கும் வண்ணமான வைகறை ரேகைகள் வானத்தை மட்டும் அல்லாமல் வையத்தையும் அழகுபடுத்தி கொண்டிருந்தன. காலை பொழுதின் தன்னிய மணம் மண்ணிலிருந்து மகிழ்வை தூண்டி மணத்தது. மனோலயமான இன்ப கிறக்கத்தில் தன்னை வயப்படுத்தி கொண்டு வந்த கண்டகோபாலன் இப்போது மலங்க மலங்க விழிப்பதும் விரைப்பதுமாக காணப்பட்டான். அவனுடைய நிலை அவனுக்கே பரிதாபமாக தெரிந்தது. என்ன செய்வான்? அலங்கோலமாக இரத்த காயங்களுடன் விழுந்து கிடந்த சஞ்சீவிராயனை பார்க்க பார்க்க கண்டகோபாலனுடைய கண்கள் கனத்துக்கு கனம் கனன்று கொண்டிருந்தன. இதயம் இம்மியும் மேற்கொண்டு சிந்திக்க விடாமல் பிழியாய் பிழிந்தது. பேய் கொண்ட நிலையில் மனமோ அலையாய் அலைந்து உடலில் இருந்த எலும்புகள் அனைத்தையும் புளிய மர கிளையைப் போல உலுக்கு உலுக்கு என்று உலுக்கியது. இந்நிலையில் பாசத்துக்கொரு பாரிஜாதமென மலர்ந்த பத்மினியை வேறு காணோம். அவள் எங்கு சென்றாள்? தன்னுடைய அன்பார்ந்த உத்தரவை மீறி அவள் அப்படி சென்றிருக்க காரணமே இல்லையே. ஒருவேளை தாமரை குளத்தை கண்டு திரும்புவதற்குள் இங்கு ஏதேனும் இடையூறுகள் நேர்ந்திருக்கலாமா? பார்க்க போனால் அப்படித்தானே தெரிய வருகிறது. நீண்ட பெருமூச்சு பறிந்ததுதான் மிகுதி. மீண்டும் சிந்திக்கவோ எதையும் வரிசைப்படுத்தி பார்க்கவோ அப்போதைக்கு நேரமில்லாமல் இருந்தது கண்டகோபாலனுக்கு. திடீரென்று என்ன நினைவு ஏற்பட்டதோ திரும்பி பார்த்தான். தொலை தூரத்தில் ஒரு பள்ளத்தாக்கில் விடப்பட்ட சிவிகை ரதமும் குதிரை ஒன்றும் சற்றும் மாறுதலின்றி காணப்பட்டன. அவனுக்கு இப்போது எப்படி தீர்மானிப்பது என்றே புரியவில்லை. உதடுகளை கடித்து கொண்டு மெல்ல தலையை அசைத்து கொண்டான். வந்த ஆபத்து அந்த சிவிகை ரதத்தை மட்டும் விட்டு வைப்பானேன்? உற்ற துணைவனாக இருந்த சஞ்சீவி ராயனுடைய உடலை உற்று கவனித்தான். பார்க்க பயங்கரமாயிருந்த அந்த காட்சி அவனுடைய கண்களையே கூச செய்தது. கட்டாரிகளால் கண் திறக்கப்பட்ட அந்த உடல்தான் என்ன பாடுபட்டிருக்கிறது ரணகளமாகவே தெரிந்தது. மேற்கொண்டு என்ன செய்வது என்றே புரியாமல் திணறிக் கொண்டிருந்தான். உயிராவது பிழைத்திருக்கிறதா என்பதை அறிய மூக்கில் விரல் வைத்து பார்த்தான். அந்த மட்டில் உயிர் பிழைத்திருந்தது. அது அவனுக்கோர் ஆறுதலை அளிக்கவும் செய்தது. அந்த ஆறுதலை அவனுடைய நட்பு இதயம்தான் பரிபூரணமாக விரும்பியதே ஒழிய அரசியல் நெஞ்சம் மட்டும் நடந்தது என்னவென்று அறியும் துடிப்புடன் உயிராவது மிஞ்சி இருக்கிறதே என்றுதான் நிறைவு கொள்ளத் தொடங்கியது. இரு வேறுபட்ட பண்பு, கொள்கை, நோக்கம் அனைத்தும் உலகிற்கு மட்டும்தானா? இரு வேறுபட்ட மனமும் மனித நெஞ்சுக்கு உரியதுதான். தர்க்கம் படித்த கண்டகோபாலனுக்கு இது ஒன்றும் புரியாததல்ல. ஆகவே அந்த இரு வேறுபட்ட மனங்களுக்கு சமாதானம் கூறிக்கொண்டான். பத்மினியின் காரணமாக இந்த சமாதானத்தை முன்பு ஒரு முறையும் அவன் தன் நெஞ்சுக்கு கூறிக்கொண்டவன்தானே. என்னதான் பத்மினியாகவே அவனை பின்தொடர சம்மதித்தாலும் அவள் நண்பனுடைய காதலி என்பதை மறுக்க முடியுமா? அவளை தன்னுடன் அழைத்து செல்ல இசைந்த போது அவனுடைய நெஞ்சுக்குள் எத்தனை எத்தனை வாத பிரதிவாதங்கள்.
வந்து வெகுநேரம் ஆயிற்றா? யாழின் உச்ச நிலை நரம்பை மீட்டி விட்டார் போல ஒலித்த பத்மினியின் குரலை கேட்டு திகைத்து திரும்பி பார்த்தான் கண்டகோபாலன். குளித்துவிட்டு திரும்பிய தோரணையுடன் ஈர கூந்தலை முடிந்து நீர் முத்துக்கள் சொட்ட சொட்ட அருகே பிறை நகையுடன் நின்றிருந்த பத்மினியை கண்டபோது அவனுக்கு வியப்பும் வேதனையும் மேலிட்டன. பொன்மயமான அவளுடைய உடலை போர்த்தி மூடியிருந்த ஈரச்சேலை அலாதி அழகுடன் விளங்கியது. மார்பில் கச்சை இல்லை. கொழுத்து செழித்த மேனியில் ஈரம் உலராமலேயே இருந்தது. அதன் மேல் காலை கதிரவனின் பொற்கிரணங்கள் பட்டு தெரித்து கொண்டிருந்தன. அப்போது அவளை பார்க்கும் எந்த கல்பகோடி கால தவசிகளுக்கும் இறைவன் வேண்டாம், இவள்தான் வேண்டும் என்ற எண்ணம் உதயமாகாமல் போகாது என்றால் அது சற்றும் மிகையாகாது. கண்டகோபாலனுடைய கோப தாபங்கள் எல்லாம் கண்டந்துண்டங்களாகி போயின. அவனும் மாயையின் சூட்சுமத்துள் ஐக்கியமான அடங்கிய ஒரு எளிமையான மனித பிறவிதானே. நான் வருவதற்குள் உனக்கு ஏன் இந்த அவசரம் பத்மினி? பொய் கோபத்துடன் தான் இப்படி கேட்டானோ என்னவோ, பத்மினிக்கே புரிந்து கொள்ள முடியவில்லை. அவள் மறுமொழி கூறினாள். ஆமாம், தாங்கள் நீராடிவிட்டு வந்த பிறகு நான் நீராடிவிட்டு கிளம்புவது என்றால் நேரம் அதிகமாகிவிடும் அல்லவா? ஆகவே நானும் கொஞ்ச தூரம் வரை சென்று பார்த்தேன். பக்கத்திலேயே ஒரு குளம் தென்பட்டது. அது இந்த பள்ளிப்படையை சேர்ந்த குளமாக இருக்க வேண்டும். கல்லிலும் செதுக்கி இருக்கிறார்கள். அங்கேயே குளித்து ஈரத்துணியை துவைத்து உலர்த்தி கொண்டு திரும்ப நேரமாகிவிட்டது. தாங்கள் இன்னும் குளியலை முடிக்கவில்லை என்று தெரிகிறது. பத்மினியின் இந்த பச்சை குழந்தை தன்மையான கேள்விக்கு மறுமொழி சொல்லிக் கொண்டிருக்கும் அளவுக்கு கண்டகோபாலனுக்கு பொறுமை இல்லை. அவன் கீழே ரணங்களுடன் கிடத்தப்பட்டிருந்த சஞ்சீவிராயனை சுட்டி காண்பித்தான். அதுவரை கவனியாமல் காதலனுடைய பேச்சில் கவனம் செலுத்தி கொண்டிருந்த பத்மினி சுட்டி காட்டிய இடத்தை கண்டதும் சூடுபட்டவள் போல துள்ளி குதித்து அருகே சென்று கவனித்தாள். யார் இது? என் துணைவன் சஞ்சீவிராயன். மேலும் துடித்து போனாள் பத்மினி. என்ன, தங்கள் துணைவர் சஞ்சீவிராயரா? கண்டகோபாலன் கலங்கிய கண்களுடன் தலையசைத்தான். உடம்பெல்லாம் ஒரே இரத்த காயங்களாக தென்படுகிறாரே, எப்படி ஏற்பட்டது? இவரை எங்கு கண்டீர்? இந்த கேள்வியை உன்னை கேட்கத்தான் நான் காத்திருந்தேன். என்னை கேட்கவா? எனக்கொன்றும் தெரியாதே. ஆமாம், நீ குளிக்க சென்றிருக்கும் அந்த இடை நேரத்தில் ஏதோ நடைபெற்றிருக்க வேண்டும். ஒரு விதத்தில் நீ இங்கு இல்லாமல் குளிக்க சென்றதும் நன்மையாகவே போய்விட்டது. பத்மினி, சஞ்சீவிராயனை குத்தி போட்டவர்கள் உன்னையும் எங்கு கொள்ளையடித்து கொண்டு போய்விட்டார்களோ என்று நான் அஞ்சினேன். நான் அப்படி நினைக்கவில்லை பிரபு. குத்துப்பட்டது இந்த பள்ளிப்படையில் நேர்ந்த நிகழ்ச்சியாக இருக்காது என்பது மட்டும் திண்ணம். ஏனென்றால் மிக அண்மையில் குளித்து கொண்டிருந்த எனக்கு எந்த விதமான ஆள் அரவமும் கேட்கவில்லையே.
பின் எப்படி இது நேர்ந்தது? அதுதான் எனக்கும் புரியவில்லை பிரபு. உயிர் இருக்கிறதா? அந்த வரையில் அதுவாவது மிஞ்சி இருக்கிறது பத்மினி. சரி சரி, பேசிக்கொண்டு காலத்தை கடத்த வேண்டாம். ஆக வேண்டியதை உடனடியாக கவனித்து பிறகு சஞ்சீவிராயரே கேட்டு தெரிந்து கொள்வோம். அருகாமையில் ஏதேனும் மருத்துவர் வீடு இருக்கிறதா என்று கவனிப்போம். வினைக்கு மருந்து தேடுவதாக முடிந்துவிடும். முதலில் கொஞ்சம் தண்ணீர் கொண்டு வந்து காயங்களை துடைத்து இரத்தம் கசியா வண்ணம் காக்க முயல்வோம். எனக்கு தெரிந்த சில பச்சிலைகளை பறித்து வருகிறேன். இப்போதைக்கு இதுவே போதும். பிறகு அரங்கநாதரை தரிசித்துவிட்டு மேற்கொண்டு செய்ய வேண்டியதை சிந்திப்போம். நீ இங்கேயே இரு, நான் அந்த பக்கத்து குளத்திற்கே சென்று இதோ திரும்பி விடுகிறேன். கண்டகோபாலன் ஓட்டமும் நடையுமாக குளத்தை நாடி விரைந்தான். அவனுடைய அந்த கவிதை தன்மை நிறைந்த தாமரை குளத்து நினைவு இப்போது எங்கோ பறந்து விட்டிருந்தது. அந்த குளத்தில் பத்மினியுடன் நீராட எண்ணிய இதமான கற்பனையும் எங்கோ மறைந்தோடி விட்டது. இரு நாழிகை பொழுதுக்குள் சிவிகை ரதம் பூட்டப்பட்டது. காயங்களுக்கு சற்றே இதம் தரப்பட்ட சஞ்சீவிராயன் ரதத்தில் கிடத்தப்பட்டான். பக்கத்தில் பத்மினி அமர்ந்து கொண்டாள். கண்டகோபாலன் சாரதியாக அமர்ந்து சிவிகை ரதத்தை அரங்கநாதர் கோயிலை நோக்கி செலுத்தினான். வழி ஏற அவனுடைய மனம் மட்டும் ஐயத்தால் அலைமோதத்தான் செய்தது. அரங்கநாதர் காப்பாற்றுவார் என்ற நம்பிக்கை அவனுக்கு இருந்தது. பணியரங்க பெரும் பாயல் படஞ்சுடரை யாம் காண அணியரங்கம் தந்தானை அறியாதார் உண்டோ? அவனை நம்பித்தான் வாழாதார் உண்டோ? கண்டகோபாலன் பரிபூர்ணமாக நம்பியே கோயிலை நெருங்கிக் கொண்டிருந்தான். முதல் மதில் வாயிலுள் நுழைந்ததுமே கண்டகோபாலனுடைய உள்ளம் அரங்கநாதா அரங்கநாதா என்று அலறியது. கண்ணில் ஆனந்த நீர்த்திவலைகள் அரும்பி அரங்கனுக்கு காணிக்கையாக மாலை கோர்த்தன. குடதிசை முடியை வைத்து குணதிசை பாதம் நீட்டி வடதிசை பின்பு காட்டி தென் திசை இலங்கை நோக்கி பள்ளி கொண்டிருந்த பரந்தாமனுடைய திருமாளிகை திருவாயிலுள் அடியெடுத்து வைத்தனர் கண்டகோபாலனும் பத்மினியும். அவர்களுடைய மனத்துள் தூய்மை பிழம்பாகி துதிபாடும் நிலை கண்ட பேரானந்த எழுச்சி பொங்கி வழிந்தது. ஆதிசேஷனை பாயலாக கொண்டு ஆனந்த அழகுடன் கண் வளரும் அரங்கநாதனை கண்ணார கண்டனர். மனமாற வழிபட்டனர். உடலார விழுந்து சேவித்தனர். அரங்கநாதா, அதோ சோழன் பொன்வேய்ந்து விட்ட தில்லையம்பதிக்கு பாண்டியன் சடைய சுந்தரன் மீண்டும் பொன் வேய்கிறான். அருகாமையில் உள்ள உன்னை அநியாயமாக மறந்துவிட்டான். ஆனால் நான் அநேக காத தூரத்தில் இருப்பவன். எனினும் ஏற்பட போகும் யுத்தத்தில் வெற்றி காண்பேனேயானால் உன்னுடைய அரங்க விமானத்திற்கு பொன் வேய்கிறேன். பொன்னரங்க இன்னமுதா, உந்தனுக்கு பொன் வேய்ந்து புகழ் கொண்டான் கண்டகோபாலன் என்று மக்கள் வாய்மணக்க எனக்கு ஒரு வாய்ப்பை தர வேண்டுகிறேன். இந்த வரத்தை எனக்கு அளித்தால் அதுவே போதுமானது. என் வாழ்நாளில் பெற்ற பயனாகவே இந்த வரம் இருக்கட்டும். கண்டகோபாலன் மனதுக்குள் இவ்வாறு உறுதியுடன் வேண்டிக் கொண்டான். அவனுடைய வேண்டுதலும் பச்சை மாமலை மேனியானின் திருச்செவியில் விழுந்திருக்க வேண்டும்.
திருவரங்க பெருநகருள் தென்னீர் பொன்னித் திருக்கையால் அடிவருட பள்ளி கொள்ளும் கருமணியின் கோலத்தை கண்டு களித்து திரும்பிய கண்டகோபாலனும் பத்மினியும் சிவிகை ரதத்தை நாடினர். அவர்களை பலர் கண்டு கண்கொள்ளா காட்சியாகவே கவனித்து நின்றனர். அருமையான அழகான ஒரு இணையை கண்டால் எவர்தாம் கவனியாது இருப்பர்? ஏதோ அரசாங்கத்தை சார்ந்தவர்கள் என்று எண்ணி மரியாதை காட்டவும் பண்பு நிறைந்த தமிழ்குடி பிராமண மக்கள் மறந்தார்கள் இல்லை. அந்நாளைய திருவரங்கத்துள் முக்காலே மூன்று வீசமும் வைணவ பிராமணர்களே குடியேறியிருந்தனர். அவர்களுடைய வாழ்வுக்கான பல மானியங்கள் பல்வேறு அரசர்களால் விடப்பட்டிருந்தன. அவர்களுக்கு மட்டும் வந்திருப்பவன் தெலுங்கு சோழ அரசன் கண்டகோபாலன் என்பது தெரிந்திருந்தால் இந்நேரம் நடக்கக்கூடிய மரியாதை நிரம்பிய பாங்கே வேறாக இருந்திருக்கும். சிவிகை ரதம் புறப்பட்டது. அரங்கத்தை வளைய வந்து கொண்டிருந்த புனித காவேரியை இருவரும் கண்டு களித்தனர். அண்மையில் சற்றே தூரத்தில் இருக்கும் தன்னுடைய பிறந்த மண்ணான கண்ணனூர் கொப்பத்தின் நினைவு மட்டும் போசல பெண் அழகி பத்மினிக்கு அடிக்கடி எழுந்த வண்ணம் இருந்தது. மீதியை அடுத்த அத்தியாயத்தில் காணலாம். அத்தியாயம் பதினான்கு. அழகின் அதிர்ச்சி. கங்கை கொண்ட சோழபுரத்தை அடையும் போது இரவு பூத்து ஏழரை நாழிகைகளுக்கு மேலாகிவிட்டது. செய்தி அறிந்த சோழ அரசர் அப்போதுதான் கூட்டப்பட்ட மந்திர ஆலோசனை கூட்டத்தையும் மதியாமல் உடனடியாக கலைத்துவிட்டு கண்டகோபாலனை வரவேற்க அரண்மனை வாயிலுக்கு ஓடோடி வந்தார். சோழருடைய இந்த அரட்சியும் மருட்சியும் அரசாங்க அலுவலர்களுக்கு புரியாதவை அன்று. மாவீரன் கண்டகோபாலன் விஷயத்தில் சோழ அரசருக்கு எத்தனை பயபக்தி உண்டு என்பதை எல்லோருமே நன்கு அறிந்திருந்தனர். அவர்கள் மட்டுமா? சோழ மண்டலமே அறியுமே. ஆனால் அன்று பார்த்துதானா சோழ அரசர் மந்திர ஆலோசனையை கூட்டியிருக்க வேண்டும்? யார் கண்டார்கள் இப்படி திடுமென கண்டகோபாலன் குதித்து விடுவான் என்று? பாவம், சேதிராயரும் காடவராயரும் செய்தி தெரிந்து சற்றே நடுக்கமும் கொண்டனர். அந்நாளில் கண்டகோபாலன் என்ற மாவீர திருப்பெயர் அனைவருக்குமே சிம்ம சொப்பனம் போன்றதாயிற்றே. இந்த சேதிராயரையும் காடவராயரையும் போசளரையும் ஓட ஓட விரட்டி கூடி கூடி அழ வைத்தவனாயிற்றே. அதன் பிறகு அவனை முகத்துக்கு முகமாக சந்திக்கப் போவது இதுதானே முதல் தடவை. இப்படி ஒரு இக்கட்டான நிலைமை ஏற்படும் என்று ஒருவரும் எண்ணிக்கூட பார்க்கவில்லை. மதுரை தலைநகர் நோக்கி சென்றே ஏறத்தாழ ஒரு வாரம்தானே ஆகிறது. இதற்குள் உடனடியாக திரும்பி வர முகாந்திரமே இல்லையே. ஆனால் திரும்பிவிட்ட பிறகு இப்போது நடுங்கி வரப்போவது ஒன்றுமில்லை. மேலும் இப்போது நட்பு பாராட்டியே சோழர்பால் இணைந்திருக்கிறோம். ஆனால் மனக்கிலேசம் அத்தனை எளிதில் சமாதானப்பட்டு விடுமா என்ன?
இன்முகத்தின் இருப்பிடமாய் இதயம் நிறைந்து வரவேற்றார் சோழ அரசர் ராஜேந்திரர். அவருடைய ஏனைய அலுவலர்களும் நின்று கரம் கூப்பி வரவேற்றனர். அவர்களையும் முந்திக் கொண்டு நின்றிருந்த சேதிராயரும் காடவராயரும் பண்பாக வணக்கம் போக்கி பதவிசாக வரவேற்று பக்தி சிரத்தையுடன் ஒதுங்கி நின்றனர். அனைவரையும் வணங்கிய வண்ணம் சிவிகை ரதத்திலிருந்து பத்மினியை இறக்கிவிட்டான். புள்ளி புள்ளியாக போடப்பட்டிருந்த சேலையை அணிந்திருந்த அவளையும் அவள் இறங்கிய பாவனையையும் கண்ட கண்களுக்கு எல்லாம் புள்ளிமானின் துள்ளலே நினைவுக்கு வந்தது. யார் இந்த தேவ மகள் என்ற ஐயத்தை எழுப்பிக் கொள்ளாத கண்களே இல்லை. ஆமாம், அவளை தேவ மகளாகவே அனைவரும் கருதினர். கண்டகோபாலன் பாண்டிய நாட்டை நோக்கித்தானே பயணமானான்? இல்லை, தப்பித்தவறி வழி தெரியாமல் தேவேந்திர லோகத்துக்கே சென்று விட்டானா? புகழ்பெற்ற நான்கு நடன மாதர்களுள் ஒருத்தியாக இவள் இருக்கலாமோ? அரம்பைதான் ஒரு இனிமையான அப்சரஸ் என்று கேள்வி. ஒருவேளை அவள்தான் இவளோ? பத்மினியின் அபரிமிதமான அழகு அனைவரையும் இப்படியான கற்பனையில் திக்குமுக்காடச் செய்தது. அவர்களின் அந்த நிலையை கண்ட கோபாலன் மட்டுமல்லாமல் பத்மினியும் கவனிக்கத்தான் செய்தாள். தான் என்ன ஒரு இருண்ட உலகிற்கு வந்துவிட்டோமா என்ற இருளான சந்தேகம் அவளுடைய நெஞ்சிலும் நிழலாடத்தான் செய்தது. ஏன் இப்படி தன்னை வெறிக்க வெறிக்க பார்க்கிறார்கள்? அழகின் அந்த அதிர்ச்சிக்கு முத்தாய்ப்பு வைப்பவன் போல கண்ட கோபாலன் ஒருமுறை கனைத்து கொண்டான். பிறகு சொன்னான், சோழ அரசே, ரதத்துள் சஞ்சீவிராயன் படுகாயமடைந்து படுத்து கிடக்கிறான். அவனை உடனடியாக அரண்மனை மருத்துவர் மாளிகைக்கு அனுப்ப ஏற்பாடு செய்யுங்கள் என்று. விஜயகண்ட கோபாலன் இவ்வாறு சொல்லி முடித்த மறுகணமே எல்லோர் கண்களும் வாய்களும் வியப்பால் அகன்று விரிந்து மலைக்கத் தொடங்கின. சோழ அரசர் ராஜேந்திரர் உடனடியாக இறங்கிச் சென்று சிவிகை ரதத்தின் திரை சீலைகளை நீக்கினார். அவரை தொடர்ந்து தீப்பந்தம் பிடித்து கொண்டிருந்த காவலாளி ஓடோடி வந்து வெளிச்சம் காட்டினான். செந்நிற வெளிச்சத்தின் காரணமாக சஞ்சீவி ராயனுடைய உடலில் காணப்பட்ட ரணங்கள் மேலும் பயங்கரமாக தென்பட்டன. சோழர் ஒன்றும் புரியாதவராய் கண்டகோபாலனை கவனித்தார். கண்டகோபாலனும் அப்போதைக்கு எதையும் பேசிக்கொள்ள விரும்பாதவனாய் கையின் புற அசைவின் மூலம் காரியம் நடைபெறட்டும் என்று சமிங்கை செய்தான். உடன் ராஜேந்திரரும் தம்முடைய அமைச்சர் சீனக்கரை அமைதியாக நோக்கினார். அறிவில் சிறந்த மாமேதியான கண்டியூர் சீனக்கர் குறிப்பால் உணர்ந்தவராய் நேரே சிவிகை ரதத்துள் நாடி அதனுள் அமர்ந்து கொண்டார். அதற்குள் அரசாங்க சாரதி ஒருவன் ரதத்தில் அமர்ந்து குதிரைகளை செலுத்தினான். சிவிகை ரதமும் மருத்துவர் மாளிகையை நோக்கி பறந்தது. எதற்கும் கொடுத்து வைக்க வேண்டும் என்பார்கள். இந்த குதிரைகள் அரண்மனையை அடைந்தும் ஓய்வுக்கு கொடுத்து வைக்கவில்லை. பின் குறிப்பு: தஞ்சை வாணன் கோவை என்ற நூலை இயற்றிய பொய்யாமொழி புலவரின் நண்பர் சீனக்கர் மூன்றாம் ராஜேந்திரர் காலத்து அரசியல் தலைவராய் அமைச்சராய் இருந்தார் என்பது வரலாறு. அரண்மனையுள் சென்ற அனைவரும் மந்திர ஆலோசனையை மீண்டும் தொடங்குவோமா என்று எண்ணினர். எண்ணத்தை கண்டகோபாலனுக்கு வெளிப்படுத்தவும் விரும்பினார் ராஜேந்திர சோழர்.
ஆனால் அவருடைய அந்த எண்ணத்தை தடங்கல் செய்வன போல சலங் சலங் என்று குரல் எழுப்பிக் கொண்டிருந்தன பத்மினி அணிந்திருந்த நூபுரங்கள். களிரின் பிளிற்றலுக்கு அஞ்சாத காதுகள் ஒரு சலங்கை ஒலிக்கு அஞ்சுவானேன்? இந்த உலகம் அஞ்சுவதே பெண்ணென்ற ஒரு சிறு புதிருக்காகத்தானே. விஜயகோபாலா, செல்லமாகவே அழைத்தார் சோழர். கண்டகோபாலனும் மெல்ல நின்று திரும்பினான். சேதிராயரும் காடவராயரும் வந்திருப்பதை கவனித்திருப்பாய் என்று நினைக்கிறேன். கவனித்தேன் கவனித்தேன். கண்டகோபாலனுடைய இந்த மறுமொழியிலிருந்து அவன் சரியான நிலையில் இல்லை என்பது தெரிய வந்தது. என்றாலும் சொல்ல வந்ததை சோழர் நிறுத்திக் கொள்வதாக இல்லை. விஜயகண்டா, இன்று போர்முகம் பற்றிய ஒரு முக்கியமான மந்திர ஆலோசனை நடத்தவே இவர்கள் வந்திருக்கிறார்கள். சபையும் கூடிவிட்டது. அந்த நேரம் உன் வரவு தெரியவே உடனடியாக கலைக்க நேர்ந்தது. நல்ல சமயம் பார்த்துதான் நானும் வந்திருக்கிறேன். நன்மையை முன்னிட்டே சபையும் கலைந்தது. அது நல்லது. சோழ அரசே, இப்போதைக்கு எனக்கு பூரண ஓய்வு தேவைப்படுகிறது. நாளைய மறுநாள் இரவு மந்திர ஆலோசனை சபையை கூட்டுவோம். அத்துடன் சேதிராயரும் காடவராயரும் வந்து பயனில்லை. வானராயர், வைதும்பராயர், யாதவராயர், சம்புவராயர், கங்கநாடர் ஆகியோருக்கு திருமுகம் உடனடியாக அனுப்ப ஏற்பாடு செய்யுங்கள். அவர்கள் நாளைய மறுநாள் உதயத்திற்கு இங்கு இருக்க வேண்டும். ஒரு முக்கியமான பிரச்சனையை பற்றிய ஆராய்ச்சியில் தெளிவு கண்டாக வேண்டும். ஏனோ கண்டகோபாலன் அலட்சியமாக மறுமொழி கூறினான். விருப்பப்படியே செய்யலாம் கோபாலா என்று கூறிய ராஜேந்திர சோழர் உடனடியாக அண்மையில் நின்று கொண்டிருந்த சோழகங்கனையும் களப்பாளனையும் அழைத்து விருந்தினர் மாளிகையை திறந்துவிட்டு ஆக வேண்டியவைகளை கவனிக்கும்படி ஆணையிட்டார். பத்மினியின் அழகால் அதிர்ச்சி கண்ட அனைவரையும் அவரவர் மாளிகைக்கு அனுப்பி வைத்துவிட்டு ராஜேந்திர சோழர் நேரே அந்தப்புரம் நாடி விரைந்தார். அவருடைய மனவரங்கின் கேள்வி நர்த்தனத்துக்கு அளவே இல்லாமல் இருந்தது. புதியதாக கண்டகோபாலனுடன் முளைத்திருக்கும் அந்த மகா பேரழகி யாராக இருக்க முடியும்? அந்த புறத்தை அடைந்ததும் தம்முடைய பட்டத்து அரசியை அழைத்து கண்டகோபாலனுடைய திடீர் வருகையை பற்றி நிதானமாக கூறினார். அத்துடன் உடன் வந்த பேரழகியை பற்றியும் வர்ணையுடன் எடுத்து இயம்பினார். இத்தனையும் கேட்ட சோழகுல தேவிக்கு பெருத்த வியப்பே ஏற்பட்டது. கண்ட கோபாலனுடைய நடத்தை பற்றியதில் அந்த அம்மைக்கு நிறைவான நம்பிக்கை உண்டு. அவன் இவ்வாறு நடந்து கொண்டு திரும்பியதில் கொஞ்சம் அவமான தன்மையாகவும் தென்பட்டது. என்ன இருந்தாலும் அவன் மாவீரன், தெலுங்கு சோழ மாமன்னன், காவிரியால் அணைத்து தமிழமுது அளிக்கும் இந்த சோநாட்டை கண் போல காத்தவன். ஒரு சமயம் போசள அரசனான வீர சோமேசனிடமிருந்து சோழ நாட்டை காத்தவன். இதனால் சோழ ஸ்தாபனாச்சாரியன் என்ற விருதையும் அணிந்து கொண்டவன். ஒரு காலத்தில் சோழ நாட்டையே கபளீகரம் செய்ய நினைத்த இதே சேதிராயர், காடவராயர், சம்புவராயர் ஆகியோரை புறமுதுகிட்டு செய்து மரபை காத்த மாணிக்க வீரன்.
நிர்வசனோத்திர ராமாயணம் எனும் தெலுங்கு நூலை யாத்த திக்கரு சோமயாஜி என்பவர் நூலின் முன்னுரையில் இத்தனையும் கூறி பெருமைப்படுத்திய பெருமைக்கும் ஆளானவனாயிற்றே திக்க நிருபதி எனும் கண்டகோபாலன். சோழ அரசரும் அரசியாரும் கண்டகோபாலன் விஷயத்தில் எதையும் கண்டுகொள்ளாமல் அதன் போக்கை எண்ணி வியந்ததில் யாருக்கு வியப்பு ஏற்படும்? வந்திருக்கும் பேரழகி யாராக இருந்தாலும் அவள் ஒரு மாவீரனுடன் சோநாட்டின் உயிர் நாடியுடன் வந்திருக்கிறாள். அவளுடைய உறவு தோரணையை கவனிக்கும் போது ஏதோ புதியதாக ஏற்பட்ட உறவாகவே இருக்க வேண்டும். ஒருவேளை இதுவும் ஒரு அரசியல் மறைவாகவும் இருக்கலாம் அல்லவா? ஆகவே அவள் பற்றியதில் முகமன் விசாரித்து நடக்க வேண்டியவைகளை செம்மையாக நடைபெற்றனவா என்பதை கவனிக்க சோழ அரசியையே அனுப்பி கௌரவிக்க முனைந்தார் ராஜேந்திர சோழர். கண்டகோபாலனை விசாரித்ததுடன் தம்முடைய கடமை முடிந்துவிட்டதாக அவருக்கு படவில்லை. உடன் வந்த அந்த அழகு அணங்கையும் விசாரித்தே ஆக வேண்டும். அது பற்றியதில் தாமே தலையிட்டு விசாரிப்பது பண்பு குறைவானதாகும். தம்முடைய பட்டத்து அரசியை அனுப்பி வைப்பதில்தான் சால சிறப்பு இருப்பதாக உணர்ந்தார். அப்படியே அனுப்பியும் வைத்தார். சோழகுல தேவியார் தம்முடைய தோழி பெண்களுடன் நேரே விருந்தினர் மாளிகையை நாடிச் சென்றார். அங்கு காவல் பலமாக ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. விளக்குகள் அலங்காரமாக ஏற்றப்பட்டிருந்தன. சோநாட்டின் விருந்தினர் மாளிகை வட்டம் அந்நாளில் பெயர் போனது. சோறு வளம் படைத்த நாடாயிற்றே. மேலும் அன்றைய தினத்தில் வந்திருக்கும் விருந்தினர்கள் அற்ப சொற்பமானவர்களா என்ன? திக்க நிருபதி விஜயகண்ட கோபாலனும் சிறப்பு வாய்ந்த சிற்றரசர்களான சேதிராயரும் காடவராயரும் தங்கியிருக்கிறார்கள் என்றால் விருந்தோம்பல் வெறும் விருந்தோம்பலாகவா இருக்க முடியும்? புகழோம்பும் விருந்தோம்பலாயிற்றே. வாயிற்கதவங்களை அடைந்ததும் காவலனிடம் செய்தி சொல்லி அனுப்பினார் சோழ பிராட்டியார். அப்போது தான் உடை அவிழ்த்து வேற்றுடை மாற்றிக் கொண்டிருந்த பத்மினி சோழ தேவியார் வந்திருக்கிறார் என்று கேள்விப்படவே சற்றே அச்சம் கொண்டு கண்டகோபாலனை நெருங்கி நின்று கொண்டாள். கண்டகோபாலனும் இந்த நேரத்தில் சோழ தேவியார் வர காரணம் என்ன என்று வினாக்குறியுடன் வரவேற்று அமரச் செய்தான். ஆசனத்தில் அமர்ந்த சோழகுல தேவி பத்மினியை உச்சி முதல் உள்ளங்கால் வரை உற்று கவனித்தார். அவ்வம்மைக்கும் அழகின் அதிர்ச்சி ஏற்பட்டுவிட்டது போலும். இதுவரை சோநாட்டில் எத்தனையோ பேரழகிகளை சந்தித்தவர் சோழதேவியார். ஒரு காலத்தில் அவ்வம்மையே மகா பேரழகி என்று பெயர் எடுத்தவர். அப்பேற்பட்டவரே இப்போது அதிர்ச்சி நிறைந்த கண்களுடன் பத்மினியை உற்று கவனித்தார். இப்போதைய சோநாட்டில் நல்ல அழகி என்று சொல்லத்தக்கவள் ஒருத்திதான் இருக்கிறாள். அவளும் இவளை கண்டால் அதிர்ச்சியே காண்பாள் என்பது சர்வ நிச்சயம். சோழதேவியின் மாற்றத்தை கண்ட விஜயகோபாலன் மெல்ல அமைதியை கலைத்தான். தேவி, இவள் இடைக்காலத்தில் என் அன்பிற்கு பாத்திரமானவள். பெயர் பத்மினி.
சகோதரா, கேள்விப்பட்டுதான் வந்தேன். ஏன், அரசர்தான் அனுப்பி வைத்தார். உன்னைத்தான் அரசரால் வரவேற்று விசாரிக்க முடிந்ததாம். இவளை விசாரிக்கும் பொருட்டே என்னை ஏவி இருக்கிறார். இதற்காக தங்களையா? ஏன், சோநாட்டின் உயிருக்கு உயிரானவள் அல்லவா இவள்? இவளை நானே வந்து விசாரித்து செல்வதுதானே முறை. பத்மினி பாக்கியசாலியானாள். உன்னை அடைந்த அவள் எப்போதோ பாக்கியசாலியாகிவிட்டாள் என்று கூறி நிறுத்திய சோழதேவி பத்மினியை கவனித்தார். பத்மினியின் மாம்பழ கன்னத்தில் குழி பறித்த அழகே ஒரு அலாதியான தனி இன்பத்தை நல்கியது. தேவியார் இப்போது பத்மினியிடம் நேரடியாகவே பேச முனைந்தார். மகளே, உணவெல்லாம் முடிந்ததா? முடிந்தது தாயே. நல்லது, ஓய்வு கொள். காலையில் சந்திப்போம். நான் விடைபெறலாம் அல்லவா? பத்மினியும் கண்டகோபாலனும் பவித்திரமான உள் அன்புடன் சோழதேவியை வணங்கி விடை கொடுத்தனர். சோழதேவி சென்ற சில கணங்களுக்குள் பத்மினியையும் கண்டகோபாலனையும் மலர் மஞ்சம் மனம் பரப்பி அழைத்தது. மீதியை அடுத்த அத்தியாயத்தில் காணலாம்.